வணக்கம் என் அன்புக்குரியவர்களே. இன்னைக்கு நம்மளுடைய எண்ணமும் நம்மளுடைய உடலும் இரு கோட்டில் பயணிக்குமா அப்படின்ற ஒரு சிந்தனையில் இந்த பதிவு. எல்லா எண்ணங்களுமே பாசிட்டிவான, அதாவது நேர்மறையான எண்ணங்களையும் உத்வேகத்தையும் அதிகப்படுத்தும். ஏதோ ஒரு காரியத்தை நம்மளால் செஞ்சிட முடியும் அப்படின்ட்டு அந்த எண்ணங்கள் வேகமாக அலைமோதும். அந்த எண்ணங்கள் அனைத்துமே செயல் வடிவமாக்கும் பொழுது அந்த வேகம் சற்று குறையும். இன்றைக்கி இந்த வேலையை நம்ம சீக்கிரமாக முடிச்சிருவோம், இதை முடிச்சுட்டு வேறொரு வேலையை அற்புதமாக பண்ணிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது உடலால் அது கொண்டு போய் சேர்க்கும் பொழுது அந்த வேலை ஒரு துளி கூட அது ஆகாமல் இருக்கும். அதே போல தான் உள்ளம் சொல்வதை விட உடல் சொல்வதை தான் நாம் அந்த செயலை செயல்படுத்த முடியும். உள்ளம் அதீத கற்பனைகளை கொண்டு கொண்டு நம்மள்கிட்ட குவிக்கும், நிறைய பேராசைப்பட வைக்கும். வாழ்க்கை முழுவதுமே அப்படி தான் நம்ம எண்ணங்கள் கொண்டாந்து முன்னிறுத்தும். அந்த எண்ணங்கள் போடுகின்ற விதைகள் எல்லாம் இந்த உடல் என்ற மண்ணில் போட்டு புதைக்கும் பொழுது சிறு செடி கூட முளைப்பதில்லை. எல்லாமே எண்ணம் 100 பங்குனா இந்த உடல் 10 பங்கு தான். அந்த எண்ணத்திற்கும் இந்த உடலுக்கும் ஈடு கொடுத்து யாருடைய உடல் அவ்வளோ வேகமாக பயணிக்கிறதோ அப்பொழுது தான் நாம் நினைக்கின்ற எல்லா காரியமும் நடக்கும். மேன் ப்ரப்போசஸ் காட் டிஸ்போசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கின்றது. அது இப்படி சொல்லிக்கலாம். மனசு எண்ணங்கள் ஒன்று நினைக்க என்னுடைய உடல் ஒரு மாதிரி நடக்குது நினைக்குது அப்படின்ட்டு நம்ம சொல்லிக்கலாம். நிறைய ஆசை, நிறைய உத்வேகங்கள் எல்லாமே நம்முடைய எண்ணங்கள் அதீத கற்பனைகளோடு நம்மளை இழுத்து செல்லும். அதை இழுப்பதற்கான உடல் சக்தி நம்மிடம் இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு அந்த வேலையை தொடங்கினா நிச்சயமாக ஜெயிக்கலாம். என்றைக்குமே மனம் சொல்கிறதை காட்டிலும் அந்த எண்ணம் அறிவு சொல்கிறதை வச்சுக்கிட்டு அந்த எண்ணங்களை உடலோடு பொருத்தி பார்த்து அந்த உடலை எண்ணத்துக்கு ஈடுகொடுக்க அளவுக்கு சக்தியை பெற்று அதை செயல்படுத்தணும். என்றைக்குமே மனம் நினைப்பதெல்லாம் நம்மளால் செய்துவிட முடியாது. அதுபோல தான் எப்பொழுதுமே கற்பனைகளோடு முன்கூட்டியே அதை திட்டமிட்டு இந்த காரியத்தை நம்மளால் செய்துவிட முடியும் அப்படின்னு செய்யாதீங்க. ஆனால் அந்த காரியத்தை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. செஞ்சுக்கிட்டே இருக்கின்ற உடல் உழைப்போடு செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த மனதில் எண்ணுகின்ற அந்த செயல் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக நிறைவேற்ற முடியும். நம்ம பாட்டு மனசில் மட்டுமே நினச்சிக்கிட்டு அந்த காரியத்தை தொடங்கும் பொழுது உடல் சோர்வும் உள்ள இருக்கும்போது உள்ளம் அதிகமாக இருக்கும். ஆனால் உடல் சோர்வு இருக்கும். அந்த உடல் சோர்வை தூக்கி அந்த உள்ளத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய உடல் புத்துணர்ச்சியாக என்றைக்கு இருக்கிறதோ அன்றைக்கி தான் எல்லா விதமான வெற்றியும் அடையும். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இருக்கும். இன்றைக்கி செஞ்சிருவோம், நாளைக்கு செஞ்சிருவோம், அடுத்த நாளைக்கு செஞ்சிருவோம் அப்படின்ட்டு நம்மளுடைய வாழ்க்கையை தள்ளி போட்டுக்கிட்டே போகிறதுக்கு காரணம் முக்கியமாக உடல் தரமானது தான். இந்த உடல் தரமாகவும் உள்ளம் தரமாகவும் இரண்டும் ஒரே கோட்டில் பயணித்தால் மட்டும்தான் வாழ்க்கை இல்லை எந்த ஒரு காரியத்தாலையும் நம்மளால் ஜெயிக்க முடியும். நிறைய விஷயங்களை அனுபவப்பட்டு இந்த வார்த்தைகள் வந்து வெளிவந்திருக்கு. நிறைய நம்ம வந்து யோசிப்போம். அதை செயல்படுத்தும் போது உடல் ஒத்துழைப்பு இல்லாமல் எல்லா காரியங்களும் தடைபட்டு போகும். மனம் ஒன்று நினைக்கும், உடல் ஒன்று நினைக்கும். இரண்டும் ஒன்றுக்கொன்று இணைகிற பொழுதுதான் வாழ்க்கை சிறப்பாக அமையும். நல்லா நினச்சி வச்சுக்கோங்க. வெறி கொண்டு இந்த விஷயத்தை செஞ்சிருவோம்னு மனசை மட்டுமே பக்குவப்படுத்தி வேகப்படுத்தி கொண்டே இருக்கும் பொழுது அந்த காரியத்தில் இறங்கும் போது மட்டும்தான் தெரியும் அந்த வலியும் வேதனையும். அப்போ உடலும் மனமும் இரு தூண்களைப் போல உறுதியாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஒரு வேலையை திருத்தமாக செய்ய முடியும், வெற்றியும் அடைய முடியும். அதை விட்டுவிட்டு வெறும் வாய் வார்த்தைகள் மனம் சொல்வதையும் நம்மளால் அந்த வாய் வார்த்தைகள் சொல்லி அதை எல்லா காலங்களையும் செயல்படுத்திட முடியும் அப்படின்னா ஒரு காலம் முடியாது. உடலை செம்மைப்படுத்துங்கள், உள்ளம் சொல்வதை உடல் கேட்கட்டும். அப்பொழுது நீங்கள் சொல்கின்ற எல்லா விஷயத்தையுமே வந்து இந்த உலகம், இந்த உடலும் இந்த உலகத்தில் நினைக்கின்ற எல்லா காரியங்களையும் இந்த உடலால் வைத்து தான் நம்மளால் செய்ய முடியும். அதனால் எப்பொழுதும் உள்ளத்தை காட்டிலும் உடலுக்கும் மிகப்பெரிய ஒரு பங்கு உண்டு. அந்த உடலை சீரும் சிறப்புமாக பாதுகாத்து ஆரோக்கியமாக வைத்து நல்ல முறையில் வாழ்க்கை பயணத்தை தொடருங்கள். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.